Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, கலையரசி அம்மா வந்து காலையில் தோசைக்கு ஒரு முட்டை கிரேவி செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி செய்யுங்க கலையரசி அம்மா, அதை நான் வீடியோ எடுத்து போடுறேன், நம்மளுக்கு அதான வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு காப்பி ஒரு கையில் குடிச்சிட்டு இன்னொரு கையில் கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கு கலையரசி அம்மா என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வானொலி அடுப்பில் வச்சு ஆயிலை ஊற்றி பட்டை, சோம்பு, கடுகு, இந்த பட்டை இலையெல்லாம் போட்டு படபடன்னு பொரிய விட்டு கருவேப்பிலை போட்டு அவங்களும் பொரிஞ்சோடனே தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சி அந்த தண்ணியும் தூக்கி ஊற்றி அந்த தண்ணியை ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு கரம் மசாலா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லா தூளையும் அதில் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு அவங்கள எண்ணெயில் அப்படியே வதக்கு வதக்கு நல்லா வதக்கிக்கிட்டு அந்த கிரேவிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை அதில் ஊற்றிட்டாங்க. ஊற்றி எல்லாம் நல்லா தள தள தளன்னு கொதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி கொதிக்கட்டும், அதுக்குள்ளே நான் போய் காப்பியை குடிச்சிட்டு வந்துடுறேன் கலையரசமாக. கொதிச்சோன்னே முட்டையை ஊற்றும் போது என்னை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி சரி ஒரு வேலை பார்க்குறதில்ல, வீடியோ மட்டும் எடுக்கிறது, வீடியோ எடுத்து அதை முடிக்கிற வரைக்கும் கூட ஒரு இடத்துல நிற்கிறதில்ல, போய் போய் உட்காந்துக்க அப்படின்னு சொல்லிடுச்சு. டாக்டர் என்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காருங்கள்ல, அதனால தானங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். அது கலையரசமாக்கு தெரியவே இல்லைங்க. அப்புறம் சரின்னு வந்து மறுபடியும் என்ன சரிங்க முட்டையை ஊற்றிட்டீங்களா இல்லைன்னா முட்டை ஊற்ற போகிறேன் வாடின்னு கூப்பிட்டுச்சு. சரின்னு கலையரசமாக முட்டை ஊற்றுங்க ஊற்றுங்க சீக்கிரம் பார்ப்போம் அப்படின்னா முட்டையை உடச்சி உடச்சி டேரெக்டாக ஊற்றக்கூடாது, அது ஏதாவது பூச்சி இருக்கும், சில நேரத்தில் கெட்ட முட்டை இருக்கும். அதனால் முட்டையை எப்போதுமே உடச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிட்டு அது நல்ல முட்டையா இந்த நம்மளை மாதிரி கூ முட்டையா அப்படின்னு பார்த்துட்டு தான் ஊற்றணும்னு சொல்லிட்டாங்க. மூணு முட்டையை உடச்சி ஊற்றி மேலால் கருவேப்பிலையை தூவி விட்டு தள தளன்னு கொதிக்க வச்சாங்க. கொதிக்க வச்சு ரெண்டு நிமிஷம் கழட்டி அப்படிக்கே இருந்ததை இப்படிக்கா திருப்பி ஒரு பெரட்டி பெரட்டி விட்டாங்க. இப்படியே அடுப்பை அமர்த்தி வச்சிடணும், சாப்பிடும்போது அப்படியே எடுத்து போட்டு தோசையோடு வச்சு சாப்பிடுன்றாங்க. எங்கள் வீட்டில் மூணு பேர் இருக்கிறனால இப்போ மூணு முட்டையை போட்டு செஞ்சாச்சு. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ இதே மாதிரி கிரேவி செஞ்சு முட்டையை பொத்து ஊற்றி செஞ்சு தோசைக்கோ இட்லிக்கோ சப்பாத்திக்கோ வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு நாளைக்கு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். என் வீடியோலாம் கொஞ்சம் தயவு செய்து பாருங்கப்பா. கலைச்சிமா எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு காமிக்குது, அதுக்கு அது வீடியோ பாருங்கள். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.